ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் கறி தான் பண்ண போகிறோம். இந்த அவரைக்காய் கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இது கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு அவரைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அவரைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
இது கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். புளிக்கரைசல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக புளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக வேர்க்கடலை பொடி சேர்த்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான அவரைக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த அவரைக்காய் கறி சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.